காங்கிரஸ் வந்தா எல்லா சொத்தும் புடுங்கிக்கிறேன். யார்கிட்ட இருக்கு சொத்து? சொத்து பூரா உன் சொந்தக்காரன் இருக்கு. அம்பானி கிட்ட இருக்கு, அதானி கிட்ட இருக்கு, லலித் மோடி கிட்ட இருக்கு, நீரவ் மோடி கிட்ட இருக்கு. அப்புறம் இந்தியாவில் இருக்கக்கூடிய பார்ப்பன பனியா முதலாளிகள் கையிலே சொத்து இருக்கிறது. என்னுடைய மக்கள் கையில என்ன சொத்து இருக்குது? எதை போய் பிடுங்க முடியும்? காங்கிரஸ் கட்சி சொல்லுகிறது தன்னுடைய தேர்தல் அறிக்கையில. இப்ப காங்கிரசுக்கு வக்கலாத்து வாங்கி பேசுற அளவுக்கு எங்களை கொண்டாந்து தள்ளிட்டாங்க. இப்போ காங்கிரஸ் கட்சி சொல்லுகிறது, உலகத்திலேயே இந்தியாவில் தான் இன்றைக்கு ஏற்றத்தாழ்வு மிக மோசமாக அதிகரித்திருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய 1% பணக்காரர்கள், 1% பணக்காரர்கள் இந்தியாவினுடைய மொத்த சொத்துக்களில் 40 விழுக்காட்டுக்கு மேல் சொத்தை வைத்திருக்கிறார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய கீழ்நிலையில் இருக்கக்கூடிய 50 கோடி மக்கள், 50 விழுக்காடு மக்கள், அப்படி என்றால் 70 கோடி மக்கள் எந்த சொத்தும் அற்றவர்களாக இருக்கிறார்கள். இதுதான் புள்ளி விவரங்கள் சொல்லுது. ஆகவே இவ்வளவு பெரிய ஏற்றத்தாழ்வு மோடி ஆட்சி காலத்தில் தான் உருவாகி இருக்கிறது. இந்தியாவில் கடந்த 1960 1980 வரை காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே மக்களுக்கு இடையிலே இருந்த ஏற்றத்தாழ்வு என்பது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டு வந்தது. ஆனால் தாராளமயம், தனியார்மயம், உலகமயம் என்கிற பெயரால் முதலாளிகள் கொள்ளையடிப்பதற்கு தடையற்ற சுதந்திரத்தை வழங்கியதற்கு பிறகு ஏற்றத்தாழ்வு வேகமாக அதிகரித்திருக்கிறது. உலகத்தில் இந்தியாதான் ஏழைக்கும் பணக்காரனுக்கும் இடையிலான ஏற்றத்தாழ்வு எந்த நாட்டிலும் இல்லாத அளவுக்கு ஏற்றத்தாழ்வு அதிகரித்திருக்கிறது என்று புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. அதுதான் உண்மை. ஆனால் இந்த ஏற்றத்தாழ்வை குறைக்க வேண்டும். இப்ப எதை இருந்தாலும் காங்கிரஸ் தலையில பழி போடுறான், நேரு தப்பு பண்ணிட்டாரு, அவரு தப்பு பண்ணிட்டாரு, இந்திரா காந்தி தப்பு பண்ணிட்டாங்க, இருக்கட்டும், அவங்க எல்லாம் தப்பு பண்ணதாக இருக்கட்டும். ஆனால் உண்மை நிலவரம் என்ன சொல்லுகிறது? 1960 1980 வரையில் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ஏழைகளுக்கும் பணக்காரர்களுக்கும் இடையிலான இந்த ஏற்றத்தாழ்வு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கியது என்று புள்ளி விவரங்கள் சொல்லுகின்றன. ஆனால் மோடி ஆட்சி காலத்தில் தான் மிக மோசமான ஏற்றத்தாழ்வு உருவாகி இருக்கிறது. உலகத்தில் வேறு எந்த நாட்டிலும் இவ்வளவு பெரிய ஏற்றத்தாழ்வு இல்லை என்று புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. காங்கிரஸ் ராகுல் காந்தி என்ன சொல்றாரு? ஐயா, இவ்வளவு பெரிய ஏற்றத்தாழ்வு நல்லதில்லை, இது வேர்ல்டு இன்இக்வாலிட்டி லேப் என்று சொல்லி ஒரு அமைப்பு இதெல்லாம் ஆய்வு செய்து உலக அளவிலே பல்வேறு நாடுகளை ஆய்வு செய்து அந்த ஆய்வு செய்த அந்த ஆய்வு குழுவிலே தாமஸ் பிக்கெட்டி என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள், பிரான்ஸ் நாட்டினுடைய மிகச்சிறந்த பொருளாதார வல்லுநர், அவர்தான் சேர்ந்து ஆய்வு நடத்தியதனுடைய வெளிப்பாடுதான் இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வு. ஆக இந்த ஏற்றத்தாழ்வை குறைக்க வேண்டும், இதை ஏற்றத்தாழ்வை குறைக்க வேண்டும் என்பது காங்கிரஸ் கட்சியினுடைய விருப்பம் அல்ல. இந்திய அரசியல் சட்டம் சொல்லுகிறது, இந்த நாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக சொத்துக்கள் ஒரு சிலரிடம் குவிவது தடுக்கப்பட வேண்டும். எல்லா மக்களுக்கும் எல்லா நிலையிலும் சமத்துவம் உருவாக்கப்பட வேண்டும். ஆக ஏற்றத்தாழ்வை குறைப்பதற்கான நடவடிக்கைகளில் இந்த அரசு ஈடுபட வேண்டும் என்று இந்திய அரசியல் சட்டத்தினுடைய வழிகாட்டும் நெறிமுறைகளிலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதை அடிப்படையாக கொண்டுதான் ராகுல் காந்தி காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கிறார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவிலே இந்த பொருளாதார ரீதியும் சமூக ரீதியாகவும் ஜாதி ரீதியாகவும் பிற்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய மக்களை பற்றி நாங்கள் ஒரு கணக்கெடுப்பு நடத்துவோம். இந்தியாவிலே சொத்துக்கள் எப்படி குவிந்திருக்கின்றன என்பதை பற்றி நாங்கள் விசாரணை நடத்துவோம். அதெல்லாம் விசாரணை நடத்தி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்கள், பழங்குடி மக்கள், சிறுபான்மை மக்கள், இவர்களுக்கு என்ன உரிய சதவீதத்தில் அவர்களுக்கு பங்களிப்பு செய்ய வேண்டுமோ அதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்போம் என்று ஒரு நியாயமான ஒரு வாக்குறுதியை அவர்கள் அளித்திருக்கிறார்கள். அந்த வாக்குறுதியை வைத்துக் கொண்டுதான் இன்னைக்கு நாடு முழுவதும் நரேந்திர மோடி பிரச்சாரம் செய்கிறார். நாளைக்கு காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா உங்க வீட்டுல இருக்கிற வந்து குழம்பு வைக்கிற சட்டி, சோறாக்குற குண்டா எல்லாத்தையும் பிடிக்குவாரு. ஏன்? நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய தாலியை கூட மங்கள் சூத்திரம், மங்கள் சூத்ரா, அது என்ன சூத்திரமோ நமக்கு தெரியல, தாலியெல்லாம் பறிச்சுக்குவாரு. தோழர்கள் சொன்னார்கள், மோடி 10 ஆண்டு காலத்தில் எத்தனை பேருடைய தாலியை அறுத்தார் என்று. இன்னைக்கு அறுத்துக்கிட்டு இருக்கான். ஆகவே இப்படி நாடு முழுவதும் உழைக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தி முத்தலாக் சட்டம் கொண்டு வந்தா அந்த சட்டம் எதுக்கு? இஸ்லாமிய பெண்களுடைய கருகமணி வந்து அறுக்கிறது தான். இஸ்லாமிய இளைஞர்களை பொய்க்குற்றம் சாட்டி அவர்களை உள்ளே வைத்து விட்டு அந்த பெண்களுக்கு நான் சுதந்திரம் கொடுக்கிறேன் என்கிற பெயரால் இஸ்லாமிய பெண்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிய சட்டம் தான் முத்தலாக் சட்டம், முத்தலாக் தடை சட்டம். ஆனா வெளியில என்ன பேசுகிறார்? நாங்கள் இஸ்லாமிய பெண்களுடைய உரிமையை நாங்கள் நிலைநாட்டி இருக்கிறோம் என்று பேசுகிறார். இஸ்லாமிய பெண்களுடைய உரிமையை நிலைநாட்டுவது என்று சொன்னால் இஸ்லாமிய பெண்கள் எந்த தடையும் இல்லாமல் விவாகரத்து பண்ணலாம் சொல்லி போட்டு போட வேண்டியதானே. முத்தலாக் என்று ஒரு இளைஞன் தன்னுடைய மனைவியை பார்த்து சொன்னால் அது கிரிமினல் குற்றமான பிடிச்சி உள்ளர வைன்னு சொல்லி சட்டம் போட்டிருக்கிறார். என்ன அர்த்தம்? இஸ்லாமிய இளைஞர்களை தான் பிடிச்சி உள்ள வைக்கணும், அதான் அவருடைய நோக்கம். ஆக இப்படி நாடு முழுவதும் தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள் அவருடைய தாலியை தினந்தோறும் அறுக்கிற ஒரு கிரிமினல் குற்றவாளி மோடி தான் பேசுகிறார். இன்னைக்கு நாட்டுல நிலவரம் என்ன? எதை பத்தி இன்னைக்கு நாட்டுல நிலவரம் என்ன? எல்லா மக்களுடைய அடிப்படை பிரச்சனை என்ன? விலைவாசி ஏறி போச்சு.
வருமானம் இல்ல, வருமானம் குறைந்து போய் புள்ளிவிவரங்கள் எல்லாம் சொல்லுகின்றன. இந்தியாவில் கிட்டத்தட்ட 45 கோடி 50 கோடி விவசாயிகள் இருக்கிறார்கள். அதுல 25 கோடி பேர் கூலி விவசாயிகள். அந்த விவசாயிகளுடைய வருமானம் கடந்த 10 ஆண்டுகளில் மிக மோசமாக கீழே விழுந்திருக்கிறது. கடனாளியாகி இருக்கிறார்கள். நண்பர்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், இந்த குழு கடன் வாங்காத வீடு ஏதாவது உண்டா கிராமப்புறங்கள்ல? சுய உதவி குழுவுல கடன் வாங்காத குடும்பம் ஒண்ணு உண்டா? கண்டுவட்டிக்காரன்கிட்ட கடன் வாங்காத வியாபாரம் ஒண்ணு உண்டா? எவ்வளவோ சிறு வியாபாரிகள் எல்லாம் அங்கங்கே இருக்கிறீங்க. கடன் வாங்காமல் என்னுடைய வியாபாரத்தில் நான் கடன் இல்லாமல் உபரியாக சேமிப்பை வைத்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருப்பீர்கள்? யாரும் கிடையாது. ரிசர்வ் வங்கியினுடைய புள்ளிவிவரமே சொல்லுகிறது, இந்தியாவில் பெரும்பான்மையான மக்கள் கடனாளியாக மாறியிருக்கிறார்கள். கடந்த 10 ஆண்டுகளில் குடும்ப கடன்கள், ஹவுஸ் ஹோல்ட் டெட் அதிகரித்திருக்கிறது, 40 விழுக்காடு அதிகரித்திருக்கிறது என்று புள்ளிவிவரங்கள் சொல்கின்றன. நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்களை கடன்காரனாக்கிட்டு ஒருத்தன் கடனாளியா மாறினான் அவன் ஜென்மத்துக்கு மீள முடியாது. அவருடைய வருமானத்துல முக்கால்வாசி வட்டிக்கே போகும். நல்ல மருத்துவம் கிடையாது, நல்ல கல்வி கிடையாது, எல்லாம் தனியார். ஆகவே ஒரு குடும்பம் தன்னுடைய குழந்தைகளை நன்கு படிக்க வேண்டும், ஆனால் தனக்கு நோய் ஏற்பட்டால் அதற்கு உரிய தரமான சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் எதுவும் கிடைக்காது, அதற்கெல்லாம் கடன் வாங்கணும். ஆக மக்களுடைய வாழ்க்கை பார்ப்பதற்கு வெளி தோற்றத்திலே ஏதோ ரொம்ப நல்ல சௌகரியமா வாழ்றது மாதிரி தெரியுதே தவிர ஒவ்வொரு குடும்பத்திற்கும் உள்ளே சென்று பாருங்கள், எவ்வளவு அவலங்கள் அங்கே நிறைந்திருக்கின்றன. 2 நாளைக்கு முன்னாடி ஒரு நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, நான் கிராமப்புறங்களே எல்லார் வீட்லயும் ராத்திரிக்கு வந்து சண்டை வருதுங்க, புருஷன் பொண்டாட்டி சண்டை ராத்திரிக்கு வந்துருது, நாளைக்கு குழு கடனை எப்படி கட்டுறது பதில் சொல்லுன்னு பொண்டாட்டி புருஷன்ட்ட சண்டை போடுறா. எல்லா குடும்பங்களும் இது நிலைமை. கிராமப்புறங்கள் எல்லாம் போய் பாருங்க. ஆக இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. ஆனால் மோடி என்ன செய்தார்? கடந்த 10 ஆண்டுகளில் 25 லட்சம் கோடி கார்பரேட் முதலாளிகளுக்கு கடனை தள்ளுபடி செய்தார். எத்தனை பேருக்கு தெரியும்? 25 லட்சம் கோடி கடன் தள்ளுபடி மட்டுமல்ல, பெரிய பெரிய கார்பரேட் முதலாளிகள் கடன் வாங்கினால் இவனே கூப்பிட்டு சொல்றான், 1000 கோடி ரூபாய் கடன் வாங்குறியா, ஒரு 50 கோடி ரூபாய் கட்டு, பாக்கியெல்லாம் நானே தள்ளுபடி பண்றேன். அதுக்கு ஒரு சட்டம் வச்சிருக்கிறேன். என்ன சட்டம்? இன்சால்வன்சி அண்ட் பேங்க்ரப்சி கோட். வா, ரெண்டு பேரும் சமரசம் பண்ணி பார்த்துவான். இப்படி ஒரு பித்தலாட்டத்தில் கார்பரேட் முதலாளிகளுக்கு கடன் தள்ளுபடி செய்யப்படுகின்றன. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, தொழிலை ஊக்கப்படுத்துகிறோம், அதற்கு நாங்கள் சலுகை தருகிறோம், புரொடக்டிவிட்டி லிங்க்டு இன்சென்டிவ், அது உற்பத்தி சார்ந்த ஊக்கத்தொகை என்கிற பெயரால் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்கள் பெரும் பெரும் முதலாளிகளுக்கு வழங்கப்படுகின்றன. ஆக இந்த நாட்டில் சாதாரண ஏழை எளிய மக்கள் கொடுக்கின்ற வரிப்பணம் முழுவதையும் மொத்தமாக அபகரித்து மாநிலங்களுக்கு சட்டப்படி கொடுக்க வேண்டிய பணத்தை கூட கொடுக்காமல் எல்லாவற்றையும் கையை வைத்துக் கொண்டு அம்பானி, அதானி போன்ற குஜராத், மகாராஷ்டிரத்தில் இருக்கக்கூடிய பார்ப்பன பனியா முதலாளிகளுக்கு இந்த தேசத்தின் வருமானத்தை, இந்த மக்களுடைய உழைப்பை, இந்த தேசத்தின் செல்வத்தை ஒட்டுமொத்தமாக தாரை வார்க்கின்ற ஒரு தேச துரோக செயலை அன்றாடம் நிகழ்த்தி கொண்டு இந்தியாவை நான் 2047 வல்லரசாக மாற்றப் போகிறேன். 2047 ஆகிறத பத்தி என்னடா இப்ப கவலை? நாளைக்கு சோத்துக்கு வழி இல்லைங்கிறது தான் நம்ம கவலை. நாளைக்கு வழி இல்லை, நாளைக்கு கடனை எப்படி கட்டுவது என்பதுதான் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய கவலை. ஆனால் மோடி எதை பற்றி கவலைப்படுகிறார்? 2047 இந்தியா வல்லரசாகும், இந்தியா வல்லரசாகும், மயிரா இருக்கிற பிரச்சனை தீர். அதுக்கு என்ன பதில்? ஏதாவது பதில் உண்டா? அதை பத்தி பேசுகிறாரா? 2047 பத்தி நீ எப்படி பேசுவ? இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை பற்றி பேசுவதில்லை. இன்னைக்கு வேலையில்லா திண்டாட்டம் இந்திய வரலாற்றில் இல்லாத அளவுக்கு அன்னையிலே புள்ளி விவரங்கள் எல்லாம் வெளிவந்திருக்கின்றன. 20லிருந்து 25 வயசு வரை உள்ள இளைஞர்கள், படித்து பட்டம் பெற்ற இளைஞர்களில் 100க்கு 65 பேருக்கு வேலை இல்லை, 100க்கு 65 பேருக்கு வேலை இல்லை. வேலை வாய்ப்புக்கு வழி இல்லை. பிரதம மந்திரியினுடைய தலைமை பொருளாதார ஆலோசகர், chief economic adviser Anand Nageswaran ஒருத்தன் இருக்கிறான். அவன் சொல்றான், அரசாங்கத்தால வேலையெல்லாம் கொடுக்க முடியாது. மோடி சொல்கிறார், நான் 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பேன்னு சொன்னான். எதுவும் நடக்கல. இப்ப 4-5 மாசத்துக்கு முன்னாடி சொன்னார், நான் இன்னும் 1.5 ஆண்டுகளில் 10 லட்சம் பேருக்கு வேலை கொடுப்பேன். அதுவும் நடக்கல. பிரதம மந்திரி சொல்லுகிறார், நாங்கள் வேலை வாய்ப்பை வழங்குவோம் என்று. பிரதமருக்கு ஆலோசகர் என்ன சொல்றான்? வேலை கொடுக்க முடியாதுன்னு சொல்றான். செருப்பால் அடிக்கணுமா இல்லையா? ஏண்டா பிரதம மந்திரி கொடுப்போங்கிறான், அவனுடைய பொருளாதார ஆலோசகர் கொடுக்க முடியாதுன்னு சொல்றான். எதிராக உண்மைன்னு கேட்கணுமா இல்லையா? சட்டை பிடிச்சு கேட்கணுமா இல்லையா? தைரியமாக சொல்கிறான், வேலை கொடுப்பது அரசாங்கத்தின் வேலை அல்ல. அதே போல இன்னொன்னு சொல்றான் அவன், ஆனந்த நாகேஸ்வரன், இந்த பல அரசாங்கங்கள்லாம் என்ன பண்ணுது? இலவசமா அரிசி கொடுக்குறேன், டவுன் பஸ்ல காசு இல்லாம பொம்பளைங்க எல்லாம் போகலாம், வேலை இல்லாதவர்களுக்கு ஊக்கத்தொகை கொடுக்கிறேன். இப்படி நம்ம நாட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் அரசாங்கமே ஊக்கத்தொகை கொடுக்கிறேன், இலவசம் கொடுக்கிறேன்னு சொல்லி மக்கள் வேலைக்கு வருவதை தடுக்கிறார்கள். இப்படி அரசாங்கம் இந்த மாதிரி சலுகை எல்லாம் கொடுத்தா அவன் என்ன கேட்கிறான்? ஒரு நாளைக்கு வேலைக்கு வரணுமா, 600 ரூபாய் சம்பளம் கொடுத்தா வர்றேன்னு கேட்கிறான். அப்ப என்ன ஆகுது? இந்த பொருளாதார ஆலோசனை நண்பர்களே, இது மே தினம், தொழிலாளர் தினம். நம்ம நாட்டில் தொழிலாளிகளை இந்த அரசு எப்படி மதிக்கிறது என்று யோசித்து பாருங்கள். அவன் சொல்றான், இந்த மாதிரி இலவசங்களை மாநில அரசாங்கங்கள் எல்லாம் கொடுத்தால் லேபர் மார்க்கெட் பாதிக்கப்படும். லேபர் மார்க்கெட்னா என்ன?
மலிவான விலைக்கு ஆள் கிடைக்கிற மாதிரி மார்க்கெட் இருக்கணும். இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் கட்டட தொழிலாளிகள் எல்லாம் பார்த்திருப்பீங்க, அங்கங்க கும்பல் கும்பலா நிப்பா, ஆணு பெண்ணு எல்லாருமே. நம்ம வீட்டுக்கு ஒரு சித்தவன் வேணும், ஒரு கொத்தனார் வேணும்னு சொன்னா அந்த கும்பல்ல போய் ஐயா நம்மளுக்கு ஒரு 2 நாளைக்கு வேலை இருக்கு, யார் வர்றாங்கன்னா 15 பேர் வந்து நிப்பான். ஐயா நான் வரேன் நான் வரேன்னு. பாத்திருக்கீங்களா இல்லையா? எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆக இந்த நாட்டில் எந்த நகரத்திற்கு நீங்கள் போனாலும் இப்படித்தான் தொழிலாளிகள் கும்பல் கும்பலாக நின்று வேலைக்காக காத்திருக்கிறார்கள். அப்போ என் வீட்டுல வேலை இருக்கு, இன்னைக்கு வா, 2 மணி நேரம் தான் வேலை, 200 ரூபா தர்றேன், இஷ்டம் இருந்தா வா, அப்படித்தானே கேட்கிறான். ஆகவே பொருளாதார ஆலோசகர் என்ன சொல்கிறார், இந்த மாதிரி சலுகைகள் எல்லாம் கொடுத்தா ரொம்ப பேர் வேலைக்கு வர மாட்டான், கூலி கூட கேட்கிறான், அதனால முதலாளிக்கு லாபம் குறையும், லேபர் மார்க்கெட் அந்த உழைப்பு சந்தை ரொம்ப சிக்கலா போகும், மலிவான கூலிக்கு ஆள் கிடைக்க மாட்டார்கள் என்று பச்சையாக இந்த நாட்டினுடைய உழைப்பாளி மக்களை எப்படி மதிப்பிடுகிறான். நீ எல்லாம் ஒரு காலத்தில் சூத்திரர்கள் பார்ப்பனர்களுக்கும் சத்திரியர்களுக்கும் அடிமை வேலை செய்வதற்காகத்தான் சூத்திரர்கள் இறைவனால் படைக்கப்பட்டார்கள் என்று எப்படி மனு தர்மத்தை எழுதி வைத்து அதன் அடிப்படையிலே சூத்திர மக்கள் எல்லாம் கூலி இல்லாமல் உழைக்க பிறந்தவர்கள் என்று மனு தர்மம் எழுதி வைத்தானோ அதே மனு தர்மத்தை இன்றைக்கு இந்தியாவுடைய பொருளாதார ஆலோசகர் பேசுகிறார். நீ இந்த மாதிரி சலுகை எல்லாம் கொடுத்தீன்னு சொன்னா கூலிக்கு ஆள் வந்து மலிவான கூலிக்கு ஆள் கிடைக்க மாட்டான்னு சொல்லி. நமக்கெல்லாம் கொஞ்சம், நமக்கு எத்தனை பேருக்கு இது தெரியும்னு எனக்கு தெரியல, எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. ஒரு தேசத்தினுடைய அடிப்படை மக்களை, இந்த தேசத்தின் செல்வங்களை உருவாக்குகின்ற கோடானு கோடி உழைக்கும் மக்களை அற்ப கூலிக்கு அடிமையாக பிறந்தவன் நீ என்று ஒரு பொருளாதார ஆலோசகர் பேசுகிறான். அதை கண்டும் காணாமல் ஒரு பிரதம மந்திரி இருக்கிறான், ஒரு அமைச்சராக இருக்கிறது. அதை கேள்வி கேட்பதற்கு வக்கத்தவராக நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் இதை விட அவமானம் உலகத்தில் என்ன இருக்கு? இதை விட மானக்கேடு என்ன இருக்குது? இதை விட சுயமரியாதை அற்ற நிலைமை என்ன இருக்கிறது? நண்பர்களே, இன்றைக்கு ஒரு வெடிக்க காத்திருக்கின்ற வெடிகுண்டை போல இந்திய பொருளாதாரம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எந்த நேரத்தில் எது நடக்கும் என்று தெரியாது, அங்கங்கே நடந்துகிட்டு இருக்குது. போற வாரங்களை தாலியா இருக்கிறான், வந்து செயினை புடுங்குறான், திருடுறான். இதெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு ஏதோ சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மாதிரி தெரியும். ஆனால் இந்தியாவில் சமூகம் சீர்குலைய போகிறது, இந்திய சமூகம் அமைதி இழக்கப் போகிறது, இந்தியா ஒரு அராஜக நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான பொருள் தான் இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் போதைப் பொருள், அடி தடி, கலவரம். இதை அரசாங்கமே செய்யறான். இதை அரசாங்கமே திட்டமிட்டு கலவரங்கள் உருவாக்குவதற்கு சாதி மத பிரச்சனைகளை கிளப்பி விடுகிறார்கள். இந்தியாவில் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி அறிவித்திருக்கிற தேர்தல் அறிக்கையில பல முற்போக்கான அம்சங்கள் இருக்கின்றன. ஆனால் இந்திய அரசியல் சட்டத்தினுடைய அடிப்படை கோட்பாடுகளுக்கு எதிராக ஒரு பிரதம மந்திரி தினந்தோறும் பேசிக் கொண்டிருக்கிறார்.
இப்படி சட்டவிரோதமாக இந்திய தேர்தல் ஆணையத்தின் விதிமுறைகளுக்கு எதிராக, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்திற்கு எதிராக, இந்திய தண்டனை சட்டத்திற்கு எதிரான குற்றங்களை தினந்தோறும் மோடி புரிந்து கொண்டிருக்கிறார். அவர் மீது நடவடிக்கை எடுங்கள் என்று நீதிமன்றத்துக்கு நான் கூட ஒரு பெட்டிஷன் போட்டேன், எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு. ஐயா, இது சட்டவிரோதமா பேசிட்டு இருக்கிறாங்க, நடவடிக்கை எடுக்க சொல்லி. ஆனால் எலெக்ஷன் கமிஷன் நடவடிக்கை எடுக்கிறது என்ன நடவடிக்கை? பேசுகின்றவர், குற்றம் புரிகின்றவர் பிரதம மந்திரி மோடி. எலெக்ஷன் கமிஷன் யாருக்கு நோட்டீஸ் அனுப்புற? நட்டாவுக்கு அனுப்புறான். நட்டாவுக்கு நொட்டாவுக்கு. நட்டாவுக்கு என்ன மயிர்கிட அனுப்புற நீ? நான் பேசினா வந்து எங்க கட்சி தலைவர் ராஜுவுக்கு அனுப்பியா நீ? யார் குற்றம் செய்கிறார்களோ அவர்கிட்ட விளக்கம் கேட்கணும். யார் மீது புகார் இருக்கிறதோ அவர்கிட்ட விளக்கம் கேட்கணும். எதுக்கு நட்டாவிட்ட கேட்கிற? நட்டா பதில் சொல்ல மாட்டார். ஆனால் எலெக்ஷன் கமிஷன் மோடியினுடைய பேச்சை மறைமுகமாக குறிப்பிட்டு நோட்டீஸ் அனுப்பியதற்கு பிறகும் அதை பற்றி சற்றும் கவலைப்படாமல் தினந்தோறும் இஸ்லாமிய வெறுப்பு பேச்சை தினந்தோறும் பேசிக் கொண்டிருக்கிறார். நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் கடந்த ஆண்டு மார்ச் மாதத்தை ஒரு தெளிவான உத்தரவை பிறப்பித்தது. யார் வெறுப்பு பேச்சை பேசினாலும் அவர்கள் மீது அந்த மாநிலம், எந்த மாநிலத்தில் அந்த பேச்சு நிகழ்த்தப்பட்டதோ அந்த மாநில அரசாங்கம் தானே முன்வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், சுவோமோட்டோ ஆக்ஷன் எடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. மோடி பேசுறதுக்கு நமக்கெல்லாம் கேட்குது, உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேட்காதா? நமக்கெல்லாம் தெரிகின்ற மோடியினுடைய வெறுப்பு பேச்சு எலெக்ஷன் கமிஷனுக்கு தெரியாதா? எல்லாம் கம்மன் இருக்கான். என்ன அர்த்தம் அதுக்கு? ஒரே அர்த்தம் தான். இந்த நாட்டில் அரசியல் சட்டத்தின்படி அமைக்கப்பட்ட எல்லா அமைப்புகளும் RSS பாஜகவுடைய கூலிப்படையாக மாறி இருக்கின்றன. இங்கே சட்டம் எதுவும் கிடையாது, சட்டத்தின் ஆட்சி எதுவும் கிடையாது. RSS BJP காரன் வந்து என்ன பேசுறான்? நம்மகிட்ட என்ன பேசுறான்? நீ யாருக்கு வேணாலும் ஓட்டு கேளு, ஆனா எனக்கு ஓட்டு போடாதுன்னு பேசாத. என்ன அயோக்கியத்தனம்? நான் பேசுவேன். என்னுடைய இந்த நாட்டில் அரசியல் சட்டம் வழங்கி இருக்கிற அடிப்படை கருத்து சுதந்திரத்தின்படி இன்னாருக்கு ஓட்டு போடு, இன்னாருக்கு போடாது என்று பேசுவது என்னுடைய உரிமை. நேரடியா வந்து தகராறு பண்றான். தகராறு பண்ணா போலீஸ்காரங்க என்ன பண்றாங்கன்னா கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க. சார் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க சார். எதுக்கு அவங்க கிட்ட போய் பிரச்சனை? எது அவங்க கிட்ட? அவர் பெரிய லார்டு லபக்கு தாஸ், அவர்கிட்ட போய் எதுக்கு பிரச்சனைங்கிறான். ஆகவே நாடு ஒரு ஆபத்தான நிலையிலே போய்கொண்டிருக்கிறது. மோடி மீண்டும் ஆட்சிக்கு வருவாரா வரமாட்டாரா என்பது நமக்கு தெரியாது. இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வர வேண்டும் என்கிற நோக்கத்தில், அது ஒன்றுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு மாற்று என்கிற முறையில் நாங்களே 40 ஆண்டு கால தேர்தல் புறக்கணிப்பை கைவிட்டுட்டு இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு கேட்டு பிரச்சாரம் பண்ணோம். ஒரு நாள் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றாலும் சரி, இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் அதிலிருந்து தினந்தோறும் RSS பிஜேபியும் மோடியும் அமித்ஷாவும் கலவரங்களை நடத்துவார்கள். ஒரு நாள் மோடியே வெற்றி பெறுவதாக வைத்துக் கொள்வோம். வைத்துக் கொண்டால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய 140 கோடி பேரும் RSS பிஜேபியினுடைய அடிமையாகத்தான் வாழ வேண்டும். இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை. ஆகவே இந்த தேர்தல் முடிந்த பிறகுதான் நமக்கு வேலை அதிகமாக இருக்கிறது. இந்த RSS BJP என்கிற இந்த விஷ வித்தை, இந்த விஷ பாம்பை, இந்த கொடிய கிரிமினல் கும்பலை அரசியல் அரங்கிலிருந்து துப்புரவாக அப்புறப்படுத்துவது மட்டும்தான் இந்த தேசத்து மக்களுக்கு ஒரே பாதுகாப்பாக இருக்கும். அதை நோக்கி இந்த நாட்டு தொழிலாளிகள், விவசாயிகள் அனைவரும் ஒன்றுபட்டு இந்த கும்பலை, இந்த கிரிமினல் கும்பலை வேரடி மண்ணோடும் வேரோடும் வீழ்த்துவதற்கு நாம் அணிதிரள வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி முடிக்கிறேன். வணக்கம்.